Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் கேட்கப் போகிறாய். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரப்போகிறது. தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இந்த சாயி கூறும் வார்த்தைகளை கேள். இது உன் தாயும் தந்தையும் ஆகிய சாயினுடைய சத்திய வாக்கு. கண்மணியே, உறவுகள் உன்னோடு இருக்கும்போது என் பார்வை உன்மீது இருக்கிறது என்ற மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. உனக்காக எல்லா கதவுகளும் மூடப்பட்டு விட்டன என்று நீ வருத்தமாக இருக்கும்போது உனக்காக நான் ஒரு கதவை நிச்சயமாக உருவாக்குவேன். திறக்க மாட்டேன், உருவாக்குவேன். உனக்காகவே புதிதாக உருவாக்குவேன். கதவு வழியாக நுழைவதற்கான திறவுகோல் உன் நம்பிக்கை மட்டும்தான். என் உதியை நெற்றியிலிட்டு வெளியிடங்களுக்கு செல். உன்னை நோக்கி வரும் எதிர்மறை சக்தியிலிருந்து உன்னை காக்கும், நிச்சயமாக காக்கும். நீ இரவில் தூங்கப் போகும் முன் கூட உன் நெற்றியில் என் உதியை இட்டுக்கொள். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. உனக்கு நல்ல கனவுகள் வரும். அதில் நான் தோன்றுவேன் தங்கமே. எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நாம் நம்பும் கடவுள் என்னை காப்பார் என்ற நம்பிக்கையோடு கடந்து செல். உன் நம்பிக்கை நிச்சயமாக உன்னை காக்கும். ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய்? நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாததைத்தான் அகற்றி உள்ளேன். என்னை நினைத்து கொண்டிரு, அனைத்தும் சரியாகிவிடும். நான் பொறுப்பு தங்கமே உனக்கு. இந்த சாயியை வணங்கும் போது வரும் கண்ணீரானது மிகவும் சக்தி வாய்ந்தது. குருவின் முன் சிந்தும் கண்ணீர் என்றும் விலை மதிப்பில்லாதது. அதற்கான பலன் உடனே கிடைக்காமல் போகாது. உன் கனவு கைகூடும் காலம் வந்தது கண்மணியே. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நான் உனக்காக நிர்ணயித்து விட்டேன். கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். உன் சாய் உன் பக்கத்திலேயே இருக்கிறேன். உனக்கான காலத்தை உருவாக்கிவிட்டேன். இன்று முதல் நீ அதில் பயணம் செய்யப் போகிறாய். உன்னை கண்கலங்க விட மாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்கும். உன்னுடன் நான் இருக்கும்போது எதற்கு வீணாக அழுகிறாய்? அழுதது போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வந்துவிட்டது. நல்லதை மட்டுமே நினை, நல்லதை மட்டுமே பேசு. முடிந்தவரை உதவி செய், கவலைப்படாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன், கைவிட மாட்டேன். என்னை நம்பு.
நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். அப்போது நீ மலையென உயர்ந்து நிற்பாய். அவர்கள் உன்னிடம் கைகட்டி நிற்பார்கள். அப்போது உன் அப்பா உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். நீயும் வாழ்ந்து காட்டுவாய் தங்கமே, கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போவதை பார்த்து சந்தோஷப்படப் போகிறாய். கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் பார், உன் முயற்சியின் வெற்றிப்படிகளாக இருக்கும், திருப்பு முனையாக இருக்கும். எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நடக்கும் என்ற நம்பிக்கையில் எழுந்துவிடு. முடியும் என்ற நம்பிக்கையில் எழுந்துவிடு. இன்றைய வேலையை கவனமாக செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகிச் சென்றாலும் அது உன்னை தேடி வரும். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. நான் உன் மனதில் இடம் பிடித்த சாய்பாபா. நான் இப்போது உனக்கு ஒரு வாக்கு தருகிறேன். உன் மனக்கவலைகள் தீரும். நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. நீ எதிர்பார்த்தாய், எப்போதோ எதிர்பார்த்தாய், ஆனால் காலம் கடந்து விட்டது. தாமதம் நல்லதுக்கென்று நினைச்சிக்கோ. உன் எதிர்காலம் நல்ல முறையில் அமைக்கும், நிச்சயமாக அமையும். நீ எனது பொக்கிசம் தங்கமே, எனது பிள்ளை. நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கச் செய்வதற்கு நான் தானே வழிகாட்டுவேன். என் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. அனைத்தையும், நீ நினைக்கும் அனைத்தையும் நான் ஜெயித்து காட்டப் போகிறேன். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்கள் அடியோடு முடிந்து விட்டது. இனி எல்லாம் சுகம். உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்து விட்டது. உன் கதவுகள் இப்போது திறக்கப்பட்டன. நீ அதில் நுழையலாம். இன்று நீ என் ஆலயத்திற்கு வா. முடிந்தால் என் ஆலயத்திற்கு வா. பெரிய ஆச்சரியம் நடக்கப் போகுது. யார் உனக்கு என்ன சொன்னால் என்ன? உன் எதிர்கால வாழ்க்கை என் கையில் தான் உள்ளது. நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடந்துவிடவில்லை. அனைத்தும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ சற்று பொறுமையாக இருந்தால் போதும். கவலைப்படாதே. அவசரமான வாழ்க்கை தேவையில்லை. ஏன் அவசரப்படுகிறாய்? எதற்கு அவசரப்படுகிறாய்? நீ நினைத்தது உடனே நடக்கணும்னு நினைக்காதே. அதற்கு கொஞ்சம் சற்று பொறுமை தேவை, நம்பிக்கை வேண்டும். அது உனக்கு புரியும் போது நான் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கேன் என்று புரியும். அதுவரை காத்திரு. பொறுமை மிக மிக அவசியம். நான் சோதித்து பார்ப்பேன் உன் பொறுமையை. நீ என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட ஒரு சில முக்கிய விஷயங்கள் மட்டும் தாமதித்து கொண்டிருக்கின்றன. அவற்றை பெறும் காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக நீ எதிர்பார்த்த தகவலை இன்று நான் கொடுத்து விடுவேன். எதிர்பார்ப்பு உனக்கு இருக்கிறது, எனக்கு தெரியும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எப்போதும் உன் மனது பேசிக்கொண்டே இருக்கிறது. நல்லது பேசினால் பரவாயில்லை, வேறு ஏதாவதையும் குழப்பிக்கொண்டிருக்கிறார். அதற்கு செவி சாய்க்காதே. அது கடந்த காலத்தின்படியே உன்னை எப்போதும் வழி நடத்துகிறது. உன் எதிர்காலத்தை அறிந்தவன் என் சாயி மட்டும்தான். மனதின் சலசலப்புகளுக்கு ஏன் அடிபணிகிறாய்? உன் எதிர்காலம் நீ கேட்டபடியே பிரகாசமாக உள்ளது என்று உன் கண்ணில் தெரிகிறது. உன் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை பார்க்கப் போகிறாய். நீ முயற்சி செய்து எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. இன்று உன் சாய்பாபா உனக்கான பலனை கிடைக்கச் செய்யப் போகிறேன். நம்பிக்கையோடு இருந்த என் பிள்ளைக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கும். நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியமில்லாமல் நானே வந்து உன் வேலையை முடித்து தருவேன். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. இன்று உனக்காக உன் வீடு தேடி வந்து நல்ல விஷயத்தை சொல்கிறேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் மாற்றி அமைத்து தருவேன். சிலரை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கிறேன். ஏன்னா அவர்களிடம் மறுபடியும் நீ சேர நினைக்கக்கூடாது. அது உன் வாழ்க்கையினை பாதிக்க வைத்துவிடும். நீ மறுபடியும் அவர்களுடன் இணைய வேண்டும் என்று என்னிடம் கேட்டும் நான் மறுக்கிறேன் என்றால் அதில் முழுவதும் உன் நன்மை மட்டுமே ஒளிந்திருக்கும் என்பதை புரிஞ்சுக்கோ. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் இன்று நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து நல்ல தகவல் வரும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.